Tholkappiyam த்துல ஒரு சூத்திரமே வருது, மொழிபெயர்த்து அதற்பட யாத்தல். அதாவது you should understand the context, அந்த ஒரிஜினல் டெக்ஸ்ட் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு as it is you should replicate in your target language. இது பாருங்க, எண்ணி பார்த்தீர்கள் என்றால் ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்பே சோர்ஸ் லாங்குவேஜ், டார்கெட் லாங்குவேஜ் இருந்திருக்கு. இந்த thirukural ஐ படித்து விட்டு அந்த ஆங்கிலேயர்கள் திளைத்தார்கள், மகிழ்ச்சியில் துள்ளினார்கள். இப்படி ஒரு அறம் சொல்லுகின்ற ilakkiyam தமிழில் இப்படி இருக்கிறதே என்ற அவர்கள் மகிழ்ச்சியினால்தான் gupope போன்றவர்களெல்லாம் மொழிபெயர்த்து காட்டி வெற்றி பெற்றார். வில்லியம் ஷேக்ஸ்பியரை இங்கு வந்து அறிமுகம் செய்கிறார். ஷேக்ஸ்பியரை அவர்கள் அறிமுகம் செய்த காட்சி நம்ம தமிழர்களுக்கு எப்படி அவர்களுக்கு நம்முடைய thirukural சென்று சேர்ந்ததோ, எப்படி நம்முடைய திருவாசகம் அவர்களை சென்று சேர்ந்ததோ, அவர்களுடைய ஷேக்ஸ்பியரும் மில்டனும் வேர்ட்ஸ்வர்த்தும் நம்மை ஈர்த்தது. ஷேக்ஸ்பியரை நம்மூர்காரராகவே மாற்றிவிட்டார்கள். ஜெகப்பிரியர் என்று சொல்லி நாங்கள் பெருமைப்பட்டோம். ரோமியோ ஜூலியட்ன்றத தமிழ்ல எப்படி தெரியுமா சொன்னோம்? ரம்மியன் சுசீலை சரிதை என்றோம். Czechoslovakia வில் இருந்தவர் bharathidasan பாடல்களை செக் மொழியில் மொழிபெயர்த்து காட்டினார். பாரதியார் பாடல்களை மொழிபெயர்க்காதவர்களே இல்லை என்று சொல்லலாம்.